ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து கேரளாவில் ஒரு தாஜ்மஹாலை பார்க்க போகிறோம். தாஜ்மஹால்னால் நீங்கள் இதாட்டு நினைக்காதீங்க. இது வந்து அன்பின் அடையாளமாட்டு தன் நண்பனுக்காக இன்னொரு நண்பர் வந்து கட்டி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வீடு தான் நம்ம பார்க்க போகிறோம். 500 ஸ்கொயர் ஃபீட்டில் அழகாக பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப செலவு குறைச்சி அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அந்த வீடை தான் பார்க்க போகிறோம். அந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். அப்புறம் அந்த நண்பர்கள்ட்டையும் நம்ம பேச போகிறோம். அந்த நண்பர் கட்டி கொடுத்துருக்காருன்னா நண்பர் பெரிய வசதியாட்டம் ஒன்றும் இல்லை, வசதி இல்லாமலே இருந்து அவரால் முடிஞ்சதை போட்டு கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த வீடையும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளால போவோம். கேரளாவில் கோழிக்கோடு பாலசேரி பக்கத்தில் தெச்சிங்கிற கிராமத்தில் திரு அப்துல்லா என்பவருக்கு ஒரு நல்ல வீடு இல்லாமல் இருந்துச்சு. ஒரு மழை காலத்தில் தன்னுடைய பழைய பால்ய சிநேகிதன் தன்னை பார்க்குறதுக்காக தன் வீட்டுக்கு வந்தாங்க. வந்த டைமில் நனைஞ்சிட்டு இருக்கக்கூடிய தன் வீடை பார்த்துக்கிட்டு ரொம்ப மனசு இறங்கி இந்த வீடை கட்டி கொடுத்துருக்காங்க. உலகத்தில் நல்ல மனசுள்ள மக்கள் இன்னும் வாழ்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டு இருக்கிறது தான் இந்த வீடு. அதுக்கு மேலே பார்க்க போனோம்னா குறைஞ்ச பட்ஜெட்டில் செய்யக்கூடிய ஒரு மாதிரி வீடு மட்டும் தான் இந்த வீடு இருக்குது. 500 ஸ்கொயர் ஃபீட்டு தான் இந்த வீட்டோட பரப்பளவு. பாக்ஸ் டைப் கண்டெம்பரரி ஸ்டைலில் தான் இந்த வீடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஃப்ளோரசன் நிறமும் ஃப்ரண்டில் போட்டிருக்கக்கூடிய ஒயிட் டைலும் இந்த வீட்டோட அழகை இன்னும் கூட்டுது.
എൻ്റെ പേര് അബ്ദുള്ള MK, തെച്ചിയിലുള്ള ആളാണ്. അപ്പോൾ ഞങ്ങൾ ഇവിടുത്തെ എസ്റ്റേറ്റിലെ ടാപ്പിംഗ് തൊഴിലാളികളായിരുന്നു. എനിക്ക് കിനാലൂർ എസ്റ്റേറ്റിലെ നവാസ് പൂനൂർ എന്ന ആളിവിടെ തേൻ വാങ്ങാൻ വന്നതാണ്, അയാളും അയാളെ ഭാര്യയും. അപ്പോൾ അനിയപ്പോൾ പറഞ്ഞ് നമ്മൾ അബ്ദുള്ള അങ്ങനെ സുഖമില്ലാണ്ട് കിടക്കുകയാണ്, നമ്മളൊന്ന് പോയി കാണുക തന്നെ. അങ്ങനെ അവരെ കൂട്ടി വന്ന് ഇവിടെ വന്ന് എൻ്റെ അടുത്ത് വന്നപ്പോൾ നല്ല മഴയാണ്, ഒരു ജൂലൈ മാസമാണ്. ഈ മഴ ഇങ്ങനെ പെയ്തുകൊണ്ടിരിക്കുന്ന സമയത്ത് ഓടുമെന്നൊക്കെ വെള്ളം ഇങ്ങനെ ഒലിക്കുന്ന താഴത്ത് കൂടിയും മഴവെള്ളം കുത്തി ഒലിച്ച് വീട്ടിൻ്റെ അകത്തേക്ക് കയറി വരുന്നൊരു രൂപം വന്നപ്പോൾ നവാസ്ക ഇരുന്ന് ഒരു സീറ്റിലിരുന്ന് അനീഫാജി ഇരുന്ന് അയാളെ ഭാര്യയ്ക്ക് ഇരിക്കാൻ കഴിയുന്നില്ല, വെള്ളം ഇങ്ങനെ ഒലിച്ചിട്ട് മേലിന്ന് ഒലിച്ച് വീണിട്ട്. അപ്പം അങ്ങനെ നിന്ന് അങ്ങനെ എന്നെ കണ്ട് പോകുമ്പോൾ എനിക്കൊരു 5000 ഉറുപ്പ്യയും തന്ന് പോയി. അബ്ദുള്ള ഞാൻ വരട്ടെടാ എന്നൊക്കെ പറഞ്ഞുകൊണ്ട് ഒക്കെ പ്രാർത്ഥിച്ച് ദൈവം സൂക്കേട് വേഗം മാറ്റി തരട്ടെ എന്നൊക്കെ പറഞ്ഞങ്ങ് പോയി. പോയിട്ട് പിന്നെ 2 ദിവസം കഴിഞ്ഞപ്പോൾ കണ്ട് വിളിക്കുന്നത്, അബ്ദുള്ള എടാ നിൻ്റെ വീട്ടിൽ ഞാൻ വന്ന് പോകുന്നതിന് ശേഷം 2 ദിവസമായി ഞാൻ ഉറങ്ങിയിട്ടില്ല. അപ്പം ഞാൻ ചോദിച്ചു, എന്ത് പറ്റി നവാസ്കാന്ന്? എൻ്റെ അവസ്ഥയും എൻ്റെ വീടിൻ്റെ അവസ്ഥയൊക്കെ കണ്ടിട്ട് എനിക്ക് ഉറക്കി വരുന്നില്ല, ഞാനും എൻ്റെ ഭാര്യയും ഉറങ്ങിയിട്ടില്ല എന്നാണ്. ഞാൻ പറഞ്ഞ്, നിങ്ങൾ 2 ദിവസമല്ലേ ഉറങ്ങാണ്ടായുള്ളൂ, ഞാൻ വർഷങ്ങളോളായി എൻ്റെ മക്കളെയും വെച്ച് ഇവിടെ കുത്തിരിക്കുന്നത്, ഞാനൊക്കെ ഉറങ്ങാണ്ട് കുറേ കാലമായി കുത്തിരിക്കുന്നുണ്ട് എന്നും പറഞ്ഞ്. അത് പറഞ്ഞ് പിന്നെ എന്നോട് പറഞ്ഞ്, അബ്ദുള്ളക്ക് ഞാൻ ചെറിയൊരു വീട് സെറ്റാക്കി തന്നാൽ ലേശം പൈസ അബ്ദുള്ളൻ്റെ കുടുംബക്കാരാരെങ്കിലും സഹായിച്ചു തരുമോ, അനിയന്മാരോ ആരെങ്കിലും സഹായിക്കുമെന്ന് ചോദിച്ചപ്പോൾ ഞാൻ പറഞ്ഞു,
நல்லா உழைக்கக்கூடிய சாலிட் வுட்டை வச்சு தான் ஃப்ரண்ட் டோரை முடிச்சிருக்காங்க. ஒருவேளை நம்ம எல்லோரோட மனசுலேயும் இதேமாரி ஒரு சின்ன வீடு தான் கனவாக இருக்கும். நல்ல நீளம் உள்ளதும் நல்ல வசதியானதுமான ஒரு வரவேற்பறை, உட்கார்றதுக்கு ஒரு திவானும், சாப்பாடு பரிமாறுறதுக்கு நல்ல அழகான ஒரு டைனிங் டேபிளும் வச்சுருக்காங்க. இங்கே வலது பக்கத்தில் 2 பெட்ரூமும் ஒரு காமன் டாய்லெட்டும் வச்சுருக்காங்க. காங்கிரீட் ஜன்னல்கள் செலவு குறைக்கிறதுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. அதில் போட்டிருக்கக்கூடிய இரும்பு பட்டைகள் நம் கண்ணுக்கும் மனசுக்கும் எவ்வளோ ஒரு குளிர்ச்சி தருது. இனி இந்த சின்ன வீட்டோட பெட்ரூம்களை பார்ப்போம். நல்ல சுத்தபத்தமான ஒரு அறை. இதோட பரப்பளவு 100 ஸ்கொயர் ஃபீட் ஆகும். நல்ல காற்றுக்கும் வெளிச்சத்துக்கும் 2 சைட்லேயுமா 2 பாளியில் 2 விண்டோ போட்டிருக்கிறாங்க. பல வருடங்களாக தூங்க முடியாமல் கஷ்டப்பட்ட அப்துல்லாவுக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட்டு தான் இது. இதயம் தொடக்கூடிய ஒரு இலவச அன்பளிப்பு. இதே போல் நம்ம நெஞ்சை தொடக்கூடியதும் கண்ணுகளை நிறைய வைக்கக்கூடியதுமான பல இடங்களில் பல வீடுகளை நம்ம பார்க்கலாம். இனி ரெண்டாவது பெட்ரூமை பார்ப்போம். சந்தோஷமாகும் எந்த ஒரு வீட்டையும் அழகாக்குறது. சிம்பிளிசிட்டி தான் இந்த வீட்டோட ஐஸ்வர்யம். இந்த பெட்ரூமையும் அதே போல தான் பண்ணியிருக்கிறாங்க.
ரெண்டு பெட்ரூமுக்கு இடையில தான் காமன் டாய்லெட் வச்சுருக்காங்க. எல்லா இடங்களும் பார்த்து பார்த்து செய்திருக்காங்க. ஹாலுக்கு பேக் சைடில் இன்னும் வேலை முடியாத ஒரு கிச்சன் இருக்குது. வேலை முடிஞ்சிட்டுன்னா இது ஒரு ஒண்டர்ஃபுல் கிச்சனாக மாறிடும்.
ഞാൻ മുഹമ്മദ് ഹനീഫ എന്ന് പറയും. ഇവിടെ തെച്ചിയിലാണ് താമസം. പിന്നെ അബ്ദുള്ളൻ്റെ ഒരു സുഹൃത്താണ്. ചെറുപ്പം മുതലേ ഞങ്ങൾ കളിച്ച് വളർന്ന ആളുകളാണ്. അപ്പോൾ എനിക്കൊരു ചെറിയ വീടും കാര്യങ്ങളൊക്കെ ഉണ്ട്. അപ്പോൾ അബ്ദുള്ളക്കൊരു വീടില്ലാത്ത കാര്യത്തിൽ എപ്പോഴും ഒരു വിഷമം ഉണ്ടായിരുന്നു. എന്തായാലും 2 ബെഡ്റൂമും പിന്നെ ഒരു കിച്ചനുമാണുള്ളത്. കിച്ചൻ്റെ പണി നടന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ്. പിന്നെ ഒരു ഡൈനിങ് ഹാളും ഉണ്ട്. അങ്ങനെ ചെറിയൊരു വീടാണ്. ചെറിയൊരു വീടാണെങ്കിലും അബ്ദുള്ളനെ സംബന്ധിച്ച് പറയുകയാണെങ്കിൽ ഈ വീടെന്ന് പറഞ്ഞാൽ അവനൊരു കൊട്ടാരമാണ്. കാരണം എന്ന് വെച്ചാൽ ഒരു വീട്ടിൽ താമസിക്കാൻ ഇത്രയും കാലത്തിൻ്റെ ഇടയിൽ അവന് സാധിച്ചിട്ടില്ല. അപ്പോൾ അള്ളാഹുവിൻ്റെ അപാരമായ അനുഗ്രഹം എന്ന് തന്നെ പറയാം. ഒരു വീട് കിട്ടിയതിൽ അവന് വളരെയധികം സന്തോഷമുണ്ട്. അതിന് ഭാഗമാക്കാൻ കഴിഞ്ഞതിൽ എനിക്കും വളരെയധികം ചാരിതാർത്ഥ്യമുണ്ട് ഈ സന്ദർഭത്തിൽ.
ஒரு வீடு இல்லாமல் எத்தனையோ பேர் உண்டு நம்ம மத்தியில். அவங்களுடைய கனவு வீடுகள் நிறைவாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டி நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன்.